ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பால்சம் பிளான்ட் அப்படின்னுவோம். இந்த பூக்கள் வந்து நல்லா பிங்க் கலரில் வந்து செம்ம க்யூட்டாக இருக்கும். லெமன் ஆரஞ்சு அப்படிங்கிற ஒரு செடி நான் வாங்குறப்ப இந்த செடி வந்து தப்பு செடியாக வந்தது. இப்போ லெமன் ஆரஞ்சு நான் வந்து வேறு பாட்டுக்கு வந்து மாற்றிட்டேன். இப்போ இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொட்டியுடைய Edgeல இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய க்ரோத் வந்து அந்தளவுக்கு நல்லா வராது. வந்தாலும் வந்து சிறுத்துரும். ஏன்னா வேர்கள் வந்து படர முடியாது. ஸோ இந்த செடியை வந்து இந்த தொட்டியுடைய நடு மையத்துக்கு கொண்டுட்டு வர போகிறேன். அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த செடியை வந்து அப்படியே நம்ம பிடுங்கிடலாம். பிடுங்கியாச்சு. இப்போ பாருங்கள், மண்ணோடு சேர்த்து தான் நான் பிடுங்கி இருக்கிறேன். இந்த மண்ணை வந்து நல்லா கொஞ்சம் கிளறிக்கங்க. கிளறிட்டு இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா நடு மையத்தில் வச்சு மண்ணை போட்டு மூடிட்டீங்க அப்படின்னா இந்த செடி இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக நல்லா அழகாக தழைஞ்சு நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Kallikkaatu Kuyilஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.